உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய பலன் என்னன்னா, டிசம்பர் மாதம் வருஷ கடைசி. இந்த டிசம்பர் மாத பலன்களை ரிஷப ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். இப்ப இந்த மாத கிரக அடைவில் எடுத்துட்டோம்னா, இப்ப ரிஷபத்திலேயே குரு பகவான் வக்ரம் அடைஞ்சிருக்கிறாங்க. அது போக கடகத்துல செவ்வாய் பகவான் நீச்சம் பிளஸ் வக்ரம். இது போக கன்னியில கேது பகவான், விருச்சகத்துல புதன் பகவான், சூரிய பகவான், துலாம்ல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஆகப்பட்டது டிசம்பர் ஒன்னாம் தேதி பெயர்ச்சியாகி மகரத்துக்கு வர்றாங்க. சனி பகவானும் கும்பத்துல வக்ர நிவர்த்தியாகி இருக்கிறாங்க. மீனத்துல ராகு பகவான். இது இந்த மாத கிரக அடைவுகள். ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்துடைய பலன் எப்படி இருக்கும் அப்படின்னா அற்புதமா இருக்கும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் பெயர்ச்சி நல்லா இருக்குது, சனி பகவானுடைய அனுகிரகம் நல்லா இருக்குது, சூரிய பகவானும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆறாம் இடத்துல இருந்து, அதாவது ஏழாம் இடத்துல இருந்து பெயர்ச்சியை எட்டாம் இடத்துக்கு வர்றது அஷ்டமஸ்தானம், அது மட்டும் நல்லா இல்லை. அது போக ராகு கேது. ரெண்டாவது பாத்தீங்கன்னா வருடம் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி, இது எல்லாமே ரிஷப ராசிக்காரங்களுக்கு அற்புதமாக அட்டகாசமா இருக்குது. இதனால ஒவ்வொருத்தருக்கும் தொழில் மேன்மை, குடும்ப சந்தோஷங்கள், அவங்களுடைய கடன் கட்டக்கூடிய அந்த வாய்ப்புகள் இதெல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா ஒரு சிலர் நம்ம கிட்ட என்ன கேட்கறாங்க அப்படின்னா, எங்களுக்கு ஒண்ணுமே கடன் தீரல, ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறோம், எங்க வாழ்க்கையில் நாங்க ஏதாவது ரூபத்துல முன்னுக்கு வருவோமா வரமாட்டோமா அப்படிங்கிறதே தெரியல அப்படிங்கிற குழப்பத்தில் இருக்கிறாங்க. அவங்க எல்லாத்துக்கும் நான் சொல்லுவது என்னவென்றால், இதுக்கு முதல்லயே சொல்லியிருக்கிறோம், இப்பவும் நான் சொல்றேன், ரிஷபராசிக்காரங்களே, நீங்கள் சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் படைத்தவர்கள். அப்ப இந்த சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம்னு எப்படின்னா, சுக்கிர பகவானாவே பணம், செல்வம், பணத்துக்கு தான் அவங்க ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அப்ப அந்த முக்கியத்துவமாகப்பட்டது கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில பணம் பணம் பணம், பணத்தை சம்பாதிப்பீங்க. பணத்தை யார்கிட்ட உதவி கேட்டாலும் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும்.
அப்ப உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் பணம் சம்பாரிச்சு உங்களுடைய கடனை கட்டி கஷ்டத்திலிருந்து நல்ல பொசிஷனுக்கு வந்து நல்லா இருப்பீங்க. அப்ப இந்த மாதத்துடைய பலன் பார்க்கலாம். அப்ப இந்த மாதத்துடைய பலனே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் உங்களுடைய ராசி நாதன் உங்களுடைய ராசியை மகரத்திலிருந்து மகரத்திலிருந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறாங்க. அப்ப அந்த பாக்கியஸ்தானத்தில் உங்களுடைய ராசிநாதன் வருவது ரொம்ப சிறப்பு. அப்ப அந்த பாக்கியநாதனுக்கு ஒட்டுன மாதிரியே சனி பகவானும் இருக்கிறாங்க. அப்ப இந்த சனி பகவான் ஆகப்பட்டது சுக்கிரனோடு சேர்ந்து நல்ல விஷயத்தை தான் செய்வாரு. அப்ப நீங்க வந்து தொழிலை ஆரம்பிக்கலாம், அந்த தொழில முட்டுவலி போடலாம், அந்த தொழில நல்ல பொசிஷனுக்கு நீங்க எடுத்துட்டு போகலாம். இது வந்து வளர்ச்சி பாதையை உருவாக்கும். ஒருத்தர்கிட்ட ஒண்ணுமே இல்லை, இப்பதான் அந்த தொழில ஒரு முட்டுவலி போட்டு இப்ப நம்ம ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா தாராளமாக இப்ப நீங்க செய்யலாம். அப்படி செய்யும் போது உங்களுக்கு மெல்ல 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 வளர்ச்சியை கொடுத்து அந்த சனி பகவானும் சுக்கிர பகவானும் உங்களை வாழ வைப்பார்கள். ஏன்னா அந்த சனி பகவான் ஆகப்பட்டது உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல வக்கர நிவர்த்தி அடைஞ்சிருக்கிறாங்க. அப்ப இந்த சனி பகவான் இப்ப இருக்கக்கூடிய ஸ்தானமும் நல்லா இருக்குது. அடுத்தது அந்த சனி பகவான் போகக்கூடிய ஸ்தானமும் பதினொன்றாம் இடத்துக்கு போறாங்க. அப்ப ரொம்ப சிறப்பு. இது போக பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த புதன் பகவானும் வக்கர நிவர்த்தி அடைஞ்சு உங்களுடைய ராசியை பார்த்துட்டு இருக்கிறார். அப்போ உங்க புதன் பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால அந்த அறிவு கூர்மை, அந்த புத்திசாலித்தனம், ஒரு விஷயத்துல முடிவெடுக்கிறது, ஒரு விஷயத்தை செய்யணும்னு இந்த சமயத்துல தான் நீங்க தீர்க்கமா முடிவெடுப்பீங்க. இது வேணுமா வேண்டாமா அப்படின்னு ஒரு முடிவெடுத்தீங்கன்னா கரெக்டா இருக்கும். அப்ப இந்த இந்த பொசிஷன் ஆகப்பட்டது இந்த புதன் பகவானுடைய அனுகிரகம் நல்லா இருக்கிறதுனால உங்களுக்கு அருமையா இருக்குது. அப்போ புதனாகப்பட்டது அறிவு சம்பந்தப்பட்ட கிரகம், பொருளாதார கிரகம் ஆகப்பட்டது உங்களுக்கு வந்து சுக்கிர பகவான். சனி பகவான் வந்து பார்க்க போனா எந்த தொழில் செய்யலாம் எந்த தொழில் செய்யக்கூடாது அப்படிங்கிறத முடிவு செய்யறதுல இந்த மூன்று கிரகங்களும் ரொம்ப நல்ல ஸ்தானத்தில் இருக்குது.
அப்ப இந்த நல்ல ஸ்தானத்துல இருக்கிறதுனால இந்த பீரியட்ல உங்களுக்கு வளர்ச்சி நிச்சயம். அப்ப எந்த ரூபத்திலுமே நான் கீழே போயிட்டேன், என்னால் சம்பாதிக்க முடியல, என்னால் எதையுமே எடுத்து நடத்த முடியல அப்படின்னு ஒவ்வொருத்தர் சொல்றீங்கன்னா, உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள் உங்களுக்கு சாதகமாக இல்லைன்னு தான் அர்த்தம். அப்ப உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை ஒரு முறை நீங்க பார்த்துக்கிறது நல்ல விஷயம். ரெண்டாவது பாத்தீங்கன்னா, இந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது மூன்றாம் இடத்துல மறைவு ஸ்தானத்துல செவ்வாய் பகவான் நீச்சமா இருக்கிறாங்க. அதே சமயத்துல இந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது ஏழாம் பார்வையாக செவ்வாயை பார்க்கறாங்க. அப்ப வந்து இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு பெண் கிரகமாகப்பட்டது சுக்கிர பகவான், ஆண் கிரகமாகப்பட்டது செவ்வாய் பகவான். ஆண் கிரகம் நீச்சம் அடைஞ்சிட்டாங்க. அப்ப வந்து பார்க்க போனா இந்த ஆண்கள் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக அந்த பெண்கள் வழியில ஒத்து வர மாட்டாங்க, தேவையில்லாத குழப்பத்தை பண்ணுவாங்க. அது போக அவங்க தொழிலையுமே ஒரு நல்ல முடிவு எடுக்க முடியாத சூழ்நிலைகள் உருவாகும். அந்த செவ்வாய் ரிலேட்டடான பிஸ்னஸ்கள், அப்போ இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கன்ஸ்ட்ரக்ஷன் செய்யறது, இந்த பில்டிங் வாங்குறது விற்கிறது, இடம் வாங்குறது விற்கிறது, இந்த மாதிரி விஷயத்தில் இருக்கிறவங்க. அதே சமயத்தில் இந்த கேஸ் சம்மந்தப்பட்டது, இந்த கெமிக்கல் சம்மந்தப்பட்டது, இந்த பிஸ்னஸ் செய்கிறவங்க, இதில் வந்து பார்க்க போனால் இந்த ரிஷபராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே சமயத்தில் இந்த சுக்கிர பகவான் செவ்வாயை பார்த்ததுனால மனைவியுடைய சொல்லை கேட்டால் கண்டிப்பாக இந்த ரிஷபராசியில பிறந்தவங்க கண்டிப்பா நல்லா இருப்பாங்க. அப்ப இந்த பீரியட் ஆகப்பட்டது கண்டிப்பாக ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல சூழ்நிலையை கண்டிப்பா கொடுக்கும். இது போக பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்துக்கு டிசம்பர் மாசம் பதினஞ்சாம் தேதி சூரிய பகவான் ஆப்பட்டது வந்துடுறாங்க. அப்போ உங்க ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் நவ கிரகங்களின் அரசன் சூரிய பகவான் மறைவது சரியில்லை. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த டிசம்பர் மாசம் பதினஞ்சாம் தேதியிலிருந்து ஒரு முடிவை எடுக்கிறீங்க. அந்த முடிவை செயல்படுத்தும் போது உங்களுக்கு ஜென்ம ஜாதகத்தை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அந்த ஜென்ம ஜாதகத்துல நம்மளுக்கு தசாபுத்திகள் சாதகமா இருக்குதா அப்படின்னு கொஞ்சம் பார்த்து செயல்படுவது நல்லா இருக்கும். இது போக பார்த்தீங்கன்னா இந்த சீனியர் சிட்டிசன்ஸ் இவங்களுக்கு வந்து இப்போ உங்க ரிஷபராசினாவே பணம் படைத்தவர்கள்னு சொல்லலாம். அப்போ அவங்க எப்பவுமே பணம் வச்சிருப்பாங்க. அந்த பணத்தை என்ன பண்றது அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. அது போக இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு அதுல வந்து சீனியர் சிட்டிசனுக்காகப்பட்டது, அவங்க வந்து இந்த இந்த சமயத்துல ஒரு பிசினஸ் பண்றதோ, ஒருத்தர் வச்சு ஒரு பிசினஸ் செய்யறதோ, இல்லை அவங்களுக்கு பண வரவை ஏற்படுத்தி கொள்வதோ தாராளமாக செஞ்சுக்கலாம், எந்த பயமும் இல்லை. அப்ப இந்த சமயத்துல படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு இந்த புதன் பகவான் நல்லா இருக்கிறதுனால, இந்த புதன் பகவானாப்பட்டது வக்ர நிவர்த்தி அடையிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல நல்லா இருக்கும். நீங்க எஜுகேஷன்ல எந்த கோர்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். அதே சமயத்துல டிஎன்பிசி சம்பந்தப்பட்ட எக்ஸாமும் நீங்க தாராளமாக எழுதலாம், நல்லா இருப்பீங்க. அப்ப இந்த சமயத்துல உங்களுக்கு டிஸ்டர்பா இருக்கிறது இந்த சூரிய பகவானும் செவ்வாய் பகவான் தான். அதனால சூரியனார் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. செவ்வாய் சம்பந்தப்பட்ட இந்த முருகர் சம்பந்த முருகருடைய திருச்செந்தூர் முருகனை கும்பிட்டு வாங்க, கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. நேரிலே இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கு அனுப்பிச்சு வைங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.